ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ, சீமான் அண்ணன் பாடிய ரோசாப்பூ, யூடியூப் இன்ஸ்டா வாட்ஸ்அப்பில் அண்ணன் வீடியோ ட்ரெண்டிங்கில், அண்ணன் பாட்டை தான் கேட்கையில புது சந்தோஷம் உள்ளுக்குள்ள. மாசுதான் அண்ணன் மாசுதான், நாங்கெல்லாம் அண்ணன் ஃபேன்ஸு தான். மாசுதான் அண்ணன் மாசுதான், நாங்கெல்லாம் அண்ணன் ஃபேன்ஸு தான்.
குப்பிக்குள் ஒரு குப்பிக்குள் ஒரு குழு சின்ன ஒரு குப்பிக்குள் அடைத்து கழுத்துல சாவை மரணத்தை நெஞ்சிலே தொங்க விட்டு கொண்டு போய் போராடிய ஒரு விடுதலை போராட்ட இயக்கம் உலகில் ஒன்றென்றால் அது நம்முயிர் தலைவன் மேதகவி பிரபாகரன் கட்டி எழுப்பிய தமிழீழ தேசிய இராணுவமான விடுதலை புலிகள் என்ற மக்கள் ராணுவம். நீ பழம்பெரும் என்ற இதையெல்லாம் படிக்காம நீ எப்படி எழுச்சி வருவாய்? வரலாற்றில் தெளிவு பெறாத எந்த இனமும் எழுச்சி வர முடியாது என்று புரட்சியாளர் லெனின் சொல்வது இதைத்தான். இதனால பழம்பெருமை என்பது பழம்பெருமை இல்லை என் உடன் பிறந்தார்களே படிப்பினை. ஐயா வலம்புரிஜான் அவர்கள் சொல்வார்கள், எழுத்து என்பது எடைக்கு போடக்கூடியதாக இருக்கக்கூடாது, எடை போடக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று. என் உயிர் தம்பிமார்கள் எழுதியது ஒவ்வொன்றும் எடை போடக்கூடிய எழுத்து. அந்தந்த காலகட்டத்தில் எழுதப்படுகிற இலக்கியங்கள், கவிதைகள், கட்டுரைகள் எல்லாம் என்ன? அவர்கள் வாழுகிற காலத்தில் வாழ்ந்த மானுடர்களின் துன்பம், துயரம், ஏழ்மை, வறுமை, வெற்றி, தோல்வி எல்லாவற்றையும் சமகாலத்தில் வாழ்ந்த மானுடர்களின் வாழ்வை பதிவு செய்கிற ஆவணம். அதைத்தான் நம் பிள்ளைகள் செய்கிறார். என் தம்பி மகிழறிவு எழுதிய அந்த மஞ்சள் அவலத்தின் வண்ணம் அது. நம்ம இப்ப அண்மையில இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள், நாங்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் என்று போடக்கூடாது, தூய்மை பொறியாளர்கள் என்று போடணும்னு வச்சிருக்காங்க. நம்ம வரைவில் கொடுத்துருக்கோம். இது எதனால பிரச்சனை வருது இது எப்படின்னா, குப்பைகள்கிட்ட நாட்டை ஒப்படைச்சதுனால நாடு குப்பையாயிருது, குப்பையில் உனக்கு மரியாதை இருக்க மாட்டேங்குது. இந்த சமூகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா நல்லா கவனிச்சுக்கணும். பால் விற்கிறவன் பால்காரன், காய்கறி விற்கிறவன் காய்கறிக்காரன். அப்படின்னா குப்பையை போடுகிறவன் தானே குப்பைக்காரன். ஆனா மாறாக குப்பையை அள்ளுகிறவனை குப்பைக்காரன் என்று சொல்லுவான்.
சாலையின் ஓரங்களில் மலத்தை கழிப்பவனை இழிவாக பார்க்காத சமூகம் அந்த மலத்தை அள்ளி துப்புரவு செய்கிறவனை இழிவாக பார்க்கிறது. இது என்ன சமூகம்? இது குற்ற சமூகம், தோல்வியுற்ற சமூகம், அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம், தோற்று போன சமூகம். இதை என்ன செய்யணும்? இதை தொடச்சி கிடச்சலாம் கழுவ முடியாது. பகத்சிங் சொல்றான்ல, புரட்சி என்றால் என்ன? புரட்சி என்றால் என்ன என்ற கேள்விக்கு ஒரு இளைய புரட்சியான உலகத்திலே 22 வயதில் இவ்வளவு சிந்தனையா என்று வியந்து விடுவீர்கள். அவன் முன்வைத்த கோட்பாடுகளை நினைத்தால் 22 வயதில் நடிகனை பார்க்க போய் இடையூறுகளில் சிக்கிச் செத்தவர்களுக்கிடையே 22 வயதில் இப்படி இடையணையற்ற சிந்தனையான ஒருவன் சொல்றான் புரட்சி என்றால் அது ரத்தம் சிந்தும் வன்முறையாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அல்ல, அது துப்பாக்கி தோட்டாக்களை தொழுவதும் அல்ல. பிறகு எதுதான் புரட்சி பகத்சிங்? வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து. வெளிப்படையாக அநீதினா என்ன? ஊழல், லஞ்சம், தவறென்று தெரியும், வாங்குவார்கள் தெரியும், கொடுப்பவர்கள் தெரியும், உன்னால் தடுக்க முடியாது. உன் மலையை வெட்டி எடுத்துட்டு போவான், மணல் அள்ளிட்டு போவான், தவறென்று தெரியும், தடுக்க முடியாது. இது என்னவாயிருது? வெளிப்படையாகவே கட்டமைக்கப்பட்ட சமூகம். ஏன்னா இதை அதிர்ச்சி பேச ஒருத்தர் இருப்பான். இப்ப அவர் என்ன பண்ணுவாரு? இவங்க தான் பொறுப்பேற்கணும், அவங்க தான் பொறுப்பு. இந்த கூத்து நடக்குதுல்ல, இது மாதிரி கூத்து தான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். சாராயம் குடிக்க வர்ற யாரு? காய்ச்சினவன் யாரு? சட்டப்படி குற்றம், கொழுப்படுத்து காய்ச்சறான். குடிக்க போனவன் யாரு? சட்டப்படி குற்றம், கொழுப்படுத்தி போய் குடிக்கிறான். ஆனா செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்குது பாரு. இது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். இந்த சமூகத்தை இன்னும் சாதி பெருமைக்கு கொலை செய்யறான் பாரு, அது வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டோம். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு? சாதிக்கு கொலை செய்யாதே, அந்த சாதியை கொலை செய் என்று கற்பிக்க வேண்டியது. அப்ப வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட இந்த சமூகத்தை தகர்த்து முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதுதான் புரட்சி என்கிறார். இப்ப நாம் என்ன செய்யணும்? முற்று முழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைக்கணும். அதுக்காக என்ன பண்றோம்? அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற புரட்சி கோட்பாட்டை வைக்கிறோம். அதை தான் அவன் நம்பி சொல்றான். தூய்மைப்படுத்தி நாட்டை தூய்மைப்படுத்துகிற பணியை செய்கிறவனுக்கே இவ்வளவு பிரச்சனை என்றால் அந்த நாடு குப்பை மேடாதானே ஆகும். ஒரு கிலோ குப்பை அல்ல 12 ரூபாய் கணக்கு, 12 ரூபாய் போடுது அரசு. ஒரு ரூபாய் ஒரு கிலோ குப்பை அல்ல 12 ரூபாய், 12 ரூபாய் வருமானம்.
ஒரு கழிவறை, மாநகராட்சியில் இருக்கிற ஒரு கழிவறையை கழுவ ஒரு தடவை கழுவ எவ்வளவு செலவாகும் என்று என்ன தம்பி தங்கை சொல்ல 350 ரூபாய் போட்டு ஒரு 3 ரூபா ஒரு ப்ளீச்சிங் பவுடர் வாங்கி இப்படி தொடச்சி கழுவி விட்டுடலாம். அதானே 350 ரூபா அதுக்கு கட்டணம் போட்டு கொள்ளை. இது என்னது? வெளிப்படையான நீதி. இது அவலம்னு சொல்லியிருக்கிறாரு தம்பி மகிழ். நான் என்ன சொல்றது? பேரவலம்னு சொல்றேன். பேரவலம், பேரவலத்தின் வண்ணம், அதை ஒழிக்கணும்.